Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: இக்கிகாய் அல்லது வாழ்க்கை இலக்கு. எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் ஜேமா. சென்ற மாதம் ஆயுள் நீடிப்பதற்கு எனும் கட்டுரையில் இக்கிகாய் எனும் ஜப்பானிய மொழி சொல்லை பிரயோகித்திருந்தேன். அச்சொல் பற்றிய சில நண்பர்கள் கேட்டுக்கொண்டதால் இந்த மாதம் இக்கட்டுரையை எழுத முனைந்தேன். ஒக்கினாவா என்பது ஜப்பான் நாட்டின் தெற்கிலுள்ள ஒரு சிறு தீவின் பெயர். ஒக்கினாவாவில்தான் உலகிலேயே மிக அதிக விகிதம் நூறு வயதிற்கு கூடிய மக்கள் வாழ்கிறார்கள். இவர்கள் தமது நீண்ட ஆயுளுக்கு காரணமாய் இக்கிகாய் எனக் குறிப்பிடுவார்கள். வாழ்க்கை என்பது ஒரு நெடும் பயணம். அதில் பல தடங்கல்களும் திருப்பங்களும் இயல்பாகும். இன்று புலம்பெயர் தேசங்களில் வசிக்கும் பெரும்பாலான தமிழ் முதியவர்கள் வாழ்க்கையில் இலங்கையில் ஆரம்பித்து இனக்கலவரத்தால் புலம்பெயர்ந்து புதிய பூமியில் புது வாழ்க்கையை புது திசையில் தொடர்ந்துள்ளார்கள். ஒரு கப்பல் இலக்கில்லாமல் பயணித்தால் அது விரைவிலே மூழ்கிவிடும். ஒரு பயணம் சிறக்க இலக்கு வேண்டும். அதனை ஜப்பானிய மொழியில் இக்குகாய் என்பர். தமிழின் வாழ்வின் இலக்கு என்போம். எப்படி புலம்பெயர்ந்து வந்தார்களோ அதேபோல் வேலையில் ஓய்வெடுக்கும் வேளையில் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும். பொதுவாக ஒருவர் மட்டும் உழைத்து பணம் சம்பாதிக்கும் குடும்பங்களில் மற்றவர் உழைப்பவரை விட கூடிய காலம் உயிர் வாழ்வதை கவனிக்கலாம். ஓய்வு பெறும் வேளையில் உழைப்பவருக்கு இலக்கு இல்லாதிருக்கும். எனினும் மற்றவருக்கு ஓர் இலக்கு இருக்கும். புலம்பெயர் தேசங்களில் வேலைக்கு செல்பவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஓய்வூதியம் இருப்பதுடன் துணைக்கும் அந்த ஓய்வூதியத்தில் ஒரு பங்கு தரப்படும். ஒக்கினா தீவில் வசிப்பவர்கள் ஒருபோதும் ஓய்வெடுப்பதில்லை. அவர்கள் தொடர்ந்து இறக்கும் வரை தங்கள் இக்கிகாயை செய்வார்கள். நீண்ட காலம் வாழ விரும்பும் நாமும் தொடர்ந்து தொழிற்படுவோம். ஒக்கினாவா மக்கள் குறிப்பிடும் இக்கிகாய் என்பது என்னவென்று சற்று விளக்கமாக கவனிப்போம். மேலும் இக்கிகாய் எப்படி எமது ஓய்வு காலத்தை பாதுகாக்கும் என்றும் கவனிப்போம். இக்கிகாய் எனும் வாழ்க்கை இலக்கு வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்திலும் கை கொடுப்பதை கவனிக்கலாம். அது உங்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை தருவதுடன் ஒவ்வொரு காலையிலும் தூக்கத்திலிருந்து எழுவதற்கு ஓர் உந்துகோலாகவும் அமையும்.
இக்கிகாயை வரைபடமாக பிரதி செய்வதற்கு நான்கு வட்டங்கள் தேவை. உங்கள் விருப்பம், உங்கள் திறமை, உலகின் தேவை, உங்கள் ஆதாயம். இந்த நான்கும் இணைந்துதான் உங்கள் வாழ்க்கையின் இலக்கை நிர்ணயிக்கும். இந்த நான்கும் சிறப்பாக அமைந்தால் வாழ்க்கை சிறப்பாகவும் நெடிதாயும் அமையும். இதில் தரப்படும் ஒவ்வொரு விடயத்தையும் தனித்தனியாக கவனிப்போம். முதலாவதாக கவனிக்க வேண்டிய விடயம், நீங்கள் பயணிக்கப் போகும் பாதையில் உங்களுக்கு விருப்பம், மகிழ்ச்சி உண்டு என்பதாகும். பயணம் மகிழ்ச்சியில்லாமல் அமையுமானால் காலப்போக்கில் தடம் புரண்டு ஓடுவீர்கள். இதற்கு உலக புகழ்பெற்ற போல் கோக்ரோன் எனும் ஓவியரை குறிப்பிடலாம். ஆரம்பத்தில் பெற்றோருடைய வற்புறுத்தலால் பண முதலீட்டுக் கலையில் தேர்ச்சி பெற்று ஒரு நிதி வல்லுநராக இயங்கி வந்தார். ஆனால் அவருக்கு மகிழ்ச்சியை தரவில்லை. இந்நிலையில் அத்தொழிலை உதறிவிட்டு தேடிய செல்வத்துடன் ஓவியக் கலைக்குள் பிரவேசித்தார். அவரது உலக பிரசித்தி பெற்ற நாம் யார், எங்கிருந்து வந்தோம், எங்கு பயணிக்கிறோம் என்ற பிரபல்யமான படத்தினால் அவர் எம்மிடையே இரண்டு நூற்றாண்டுகளுக்கு மேல் வாழ்கிறார். எனவே ஒருவருடைய விருப்பம் மிக முக்கியமாகும். இரண்டாவதாக, பயணிக்க விரும்பும் துறையில் உங்களுக்கு திறமை அவசியமாகும். எனக்கு எவ்வளவு ஆர்வம் இருப்பினும் என்னால் பாட முடியாது. இந்நிலையில் நான் பாடுவதை தொழிலாக எடுப்பின் அது குறை ஆயுளில் நின்றுவிடும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை பாதையை நிர்ணயிக்கையில் அந்த செயற்பாட்டில் இயல்பான வல்லமை உள்ளதா என கவனித்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக, அந்த செயற்பாட்டில் போதிய வருவாய் உள்ளதா என கவனியுங்கள். திருவள்ளுவரே பொருள் இல்லார்க்கு இவ்வுலகமே இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே செல்லும் பாதையில் போதிய வருவாய் உள்ளதா என கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாது விடில் காலப்போக்கில் பயணம் தடைப்பட்டு விடும். நான்காவதாக கவனிக்க வேண்டிய விடயம், நீங்கள் ஈடுபடும் பாதை உலகிற்கு தேவையானதா என்பதாகும். நீங்கள் பயணிக்கும் அல்லது செய்யும் விடயத்தால் உலகிற்கு நன்மை இல்லையாயின் அந்த பயணம் நின்றுவிடும். வாழ்க்கையில் திருப்பங்கள் வரும் வேளைகளில் புது முயற்சியில் இறங்குகையில் இதனால் உலகிற்கு என்ன பயன் என கவனித்து ஈடுபட வேண்டும். அல்லாவிடில் அது காலப்போக்கில் நின்றுவிடும். ஒருவர் ஓய்வு பெறும் வேளையில் ஏற்படும் திருப்பு முனையில் எதற்காக இந்த வாழ்க்கையின் இலக்கு அவசியம் என கேட்கலாம். அப்படி இலக்கு வைத்து செயற்பட்டால் தாம் ஓய்வெடுப்பதாக கருதி வீட்டில் பொழுது போக்குவதற்காக தொலைக்காட்சியில் நேரத்தை கழிப்பார்கள். பொழுது போக்குவதிலும் வாழ்வதாக இருப்பின் அது தொடரும். மேலும் செய்வதறியாது மற்றவர்களின் விடயங்களில் அனாவசியமாக தலையிட்டு மற்றவர் வெறுப்பை சம்பாதிப்பார்கள். வாழ்க்கை சுவையாக இருக்க வேண்டுமேயல்லாமல் சுமையாக இருக்கக்கூடாது.
வேலையில் மாற்றங்கள் செய்கையில் வருவாயை கவனிக்க வேண்டும். ஆனால் ஓய்வூதியம் பெறும் வேளையில் வருவாயின் அவசியம் குறைகிறது. இந்நிலையில் மற்றைய மூன்று விடயங்களிலும் கவனத்தை செலுத்தலாம். ஓய்வூதிய காலத்தில் உங்கள் மனதின் மகிழ்ச்சி முக்கிய இடம் வகிப்பதுடன் உங்களுக்கு அதனை செய்யும் திறமை உள்ளதா என்பதை கவனியுங்கள். மேற்படி விடயமாக எனது சொந்த அனுபவத்தை இங்கு பகிர்கிறேன். டொரண்டோவில் சில ஓய்வு பெற்ற முதியவர்கள் பாற்பைகளை கொண்டு பாய் பின்னுவதற்கு முன்வந்தார்கள். இதில் பத்து முதியவர்கள் போல் இணைந்து செயற்பட்டார்கள். இத்தொழிலில் வருவாய் இருக்கவில்லை, மகிழ்ச்சி நிறையவே இருந்தது. அவர்கள் நண்பர்களுடன் இணைவதனால் அவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு இலக்கு இருந்தது. அதனால் ஒவ்வொரு நாளும் காலையில் எழும் வேளையில் ஆர்வமும் உற்சாகமும் நிறையவே இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கோவிட் தோன்றும் முன் ஐநூறு பால்பை பாய்களும் பல நூறு தலையணைகளும் செய்து அவற்றை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாக்கிற்கமைய உலகின் பல பாகங்களிலும் உள்ள வறிய மக்களுக்கு வழங்கியுள்ளார்கள். அவற்றை பெற்றுக்கொண்டவர்களின் மகிழ்ச்சியும் நன்றியும் இவர்கள் ஆயுளை வலுப்படுத்தி உள்ளது. மேலும் இவர்களின் முயற்சியால் கனடாவின் குப்பை மேட்டில் குவியும் பிளாஸ்டிக் பைகள் பயனுள்ள பொருளாக மாற்றியதன் மகிழ்ச்சியும் நிறைந்தது. அதன் மொத்த எடை இரண்டு தொன்களுக்கும் அதிகமாகும். கோவிட் காரணமாக தங்கள் செயற்பாட்டை நிறுத்திக் கொண்ட முதியவர்கள் தம் முன்னோடிகளின் சாம்பலில் இருந்து மீண்டெழும் பீனிக்ஸ் பறவையைப் போல மீண்டும் இம்முயற்சியை தொடர்கிறார்கள். இவர்களுடைய இக்கிகாய் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுத்துள்ளது. இவர்கள் நூறு ஆண்டுகள் வாழ்வார்கள். நீங்களும் உங்களுக்கு உகந்த இக்கிகாயினை தேர்ந்தெடுத்து நூற்றாண்டு காலம் வாழ வாழ்த்தி நிற்கின்றேன். நன்றி.